கஞ்சி வடிக்கிறதுக்குன்னே குக்கர் இருக்குங்க. ஆமாங்க, குக்கர் சாதம் டேஸ்டையும் மிஸ் பண்ண வேண்டாம், கஞ்சியும் வடிச்சு சாப்பிட்டுக்கலாம். சாதம் தனியா வந்துடும், கஞ்சி தனியா வந்துடும். கஞ்சி வடிச்சு சாப்பிட்டா எந்த அளவுக்கு நல்லதுங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு இருந்த நம்மள சாப்பாட்டுக்கு முன்னாடி மாத்திரை, சாப்பாட்டுக்கு பின்னாடி மாத்திரை அப்படிங்கிற மாதிரி நம்மளை மாத்திட்டாங்க. வணக்கம், GMARK APPLIANCES Senthil. முன்னெல்லாம் வந்து சமைக்கும் போது பார்த்து பார்த்து சமைச்சாங்க. அதனால உடலுக்கும் ஆரோக்கியம் இருந்துச்சு, சாப்பாடும் டேஸ்டா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா சாப்பாடை சீக்கிரம் சமைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் குக்கர் சாப்பாடுக்கு போயிட்டோம். நம்ம பெரும்பாலும் சாதத்தை வடிச்சு தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்ம இப்ப குக்கருக்கு போனதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா வடிச்சு சாப்பிட்றதை விட்டுட்டோம். நம்ம பக்கத்து ஸ்டேட்டு கேரளால பாருங்க, அப்படியே சாப்பாடை கஞ்சியோட தான் சாப்பிடுவாங்க. அது காரணம் பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, வலிமையும் இருக்கு, அதுல அழகாவும் இருக்கலாம். நம்ம வீட்டுல யாராச்சும் முடியாதவங்க இருக்காங்கன்னா கஞ்சி சாதம் தான் சாப்பிட சொல்லுவோம். அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சீக்கிரமா டைஜஸ்ட் ஆயிடும். இந்த காலத்துல எங்க போய் கஞ்சியை வடிக்கிறது, கவலையே வேண்டாம். நம்ம ஜிமார்க்ல கஞ்சி வடிக்கிறதுக்குன்னே குக்கர் இருக்குங்க. ஆமாங்க, குக்கர் சாதம் டேஸ்டையும் மிஸ் பண்ண வேண்டாம், கஞ்சியும் வடிச்சு சாப்பிட்டுக்கலாம். சிலர் வந்து சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, அவங்களுக்கு கஞ்சியை வடிச்சு சாப்பிட்றதுனால சுகர் வந்து குபீர்னு எகிறது கூட கம்மியாயிடும். பல பேர் பாத்தீங்கன்னா மாத்திரையிலே வண்டி ஓடுதும்பாங்க. மாத்திரை சாப்பிடலன்னா அவங்களால இருக்க முடியாது. ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம செய்யக்கூடிய உணவுகளை வந்து ஆரோக்கியமாகவும் டேஸ்டாகவும் செஞ்சு பழகிட்டோம்னா நம்ம மாத்திரை சாப்பிட்றத கம்மி பண்ணிக்க முடியும். சாதம் தனியா கஞ்சை தனியா வடிக்கும் போது அந்த கஞ்சை மட்டும் சாப்பிடும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு நம்மளுக்கு. சாப்பிடும்போது மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்க பெண்கள்லாம் வந்து ஹேருக்கெல்லாம் அதை பயன்படுத்துவாங்க, நீளமான கூந்தல் வர்றதுக்கு. அப்பெல்லாம் வந்து பியூட்டிஷியன்ஸ்லாம் யாரும் கிடையாது. இந்த மாதிரி கஞ்சை எடுத்து ஃபேஸ் எல்லாம் தடவி நல்லா பளபளன்னு ஷைனிங் ஆகிற அளவுக்கு வந்துடும் உங்களுக்கு. ஜி மார்க்ல இருக்கக்கூடிய இந்த கஞ்சி வடிக்கிற குக்கர் இது வந்து ஒரு ஸ்பெஷல் குக்கர். உடனே யோசிப்பீங்க, வீட்டில் நிறைய குக்கர் வச்சிருக்கிறோம், இவர் வேற ஒரு குக்கர் சொல்றாரு, குக்கர்ல சாப்பிட்றதே நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதுல வேற இந்த குக்கரை வேற காமிக்கிறாரு, டவுட் வரும் உங்களுக்கு. நான் இப்பயும் சொல்றேன், குக்கர்ல சாப்பிட்றது நல்லது இல்லை தான், ஆனா நல்லா இருக்கே, டேஸ்டா இருக்கே, வேற வழி என்ன பண்றது, குக்கர்ல சமைக்கிற சாதம் வந்து டேஸ்டா இருக்கு. சரி ஓகே, இந்த குக்கர் என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா நீங்க குக்கர்லயும் வடிச்சு சாப்பிட்டுக்கலாம், அதே நேரத்தில் கஞ்சியும் நீங்க வெளில எடுத்துடலாம். உங்க குக்கர்ல இந்த மாதிரி நம்ம ஃபிட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா ஃபிட் பண்ண முடியாது. நம்ம ஏற்கனவே இருக்கிற குக்கர்ல பண்ண முடியாது. இது ஆல்ரெடி ஃபிட் ஆகி வந்திருக்கனால இந்த குக்கரை தான் நீங்க வாங்க முடியும். உங்கள்ட்ட இருக்கிற குக்கர்கள் வந்து அலுமினியம் குக்கர்ஸ் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க அலுமினியம் பாத்திரத்திலேயே சமைக்க கூடாதுன்னு. இது பாத்தீங்கன்னா பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கக்கூடிய குக்கர். இது எலக்ட்ரிக்கல் இல்லாதனால எந்த கண்ட்ரில வேணாலும் நீங்க பயன்படுத்தலாம். இந்த குக்கர்ல பாத்தீங்கன்னா கஞ்சி வந்து வெளில வரதுக்கு ஒரு பைப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இங்க ஒரு பைப் இருக்கும் உங்களுக்கு. கஞ்சியை வந்து மேலேத்தி இது வழியா கொண்டு வந்து கொடுக்கும். இந்த பைப் இல்லாம நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ஜென்ரலா காயெல்லாம் வேக வைப்பாங்க, அதுக்கெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாம். வீட்டுல யாராச்சும் சுகர் பேஷண்ட் இருக்காங்களா, அவங்க வந்து குக்கர் சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, பயப்படவே வேண்டாம். இந்த குக்கர்ல சாதம் தனியா வந்துடும், கஞ்சி தனியா வந்துடும். அதனால இந்த சாப்பாடு அவங்க சாப்பிட்றதுனால எந்த பாதிப்பும் வராது. குக்கர் டேஸ்டையும் நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். அதே நேரத்தில் அதுல வெளில வர அந்த கஞ்சியை தனியாக எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். இந்த குக்கரை பொறுத்தவரையும் நீங்க யூஸ்வலா எப்படி குக்கர் யூஸ் பண்றீங்களோ அதே மாதிரி தான் குக்கர், அதே விசில் தான், சேம் விசில் தான் இதுலயும் வரும் உங்களுக்கு. இறக்கி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சிட்டு இதை நீங்கள் ப்ரெஷரை ஓப்பன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கஞ்சி எல்லாம் வெளில வந்துடும். இப்போ இந்த குக்கரில் சமைச்சு சாப்பிட்டா சுகர் வராதுன்னு என்னால் சொல்ல முடியாது. பட் ஏற்கனவே சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வடித்து சாப்பிடும்போது அந்த ஸ்டார்ச் கண்டென்ட்னால ஹையர் சுகரை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நிறைய குக்கர் இருக்குது. இனிமே இன்னொரு குக்கர் கேட்டோம்னா வீட்டில் திட்டுவாங்கன்னு நினைக்கிறவங்க இந்த கஞ்சி வடிக்கிற குக்கர்லேயே சிம்பிளாக கூட இருக்கும். உங்களுக்கு ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே இந்த மூடி போட்டு வந்துடும், இந்த மாதிரி லாக் ஆகிடும் உங்களுக்கு. இதுலேயும் நீங்கள் வடித்து சாப்பிட்டுக்க முடியும். ஒரு 2 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற அளவில் இருக்க ஒரு 3 லிட்டர் குக்கர் போதுமானது. 2 பேர் இருக்காங்கன்னா, ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னம்னா ஒரு 5 லிட்டர் குக்கர் நம்ம போகலாம். வீட்டில் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னம்னா ஒரு 9 லிட்டர் குக்கர் நம்ம போகலாம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வரையா குக்கர் இருக்குது. இந்த குக்கர் வந்து நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணது கிடையாது. நிறைய கஸ்டமரே பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய வாங்கியிருப்பீங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு மேலே இந்த குக்கர் வித்துட்டு இருக்கிறோம். அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கஞ்சி வடிச்சு சாப்பிட்டா எந்த அளவுக்கு நல்லதுங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. நீங்க இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் வச்சுக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் வச்சுக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறதுனால உடலுக்கு எந்த ஒரு தீங்கும் கிடையாது. இந்த குக்கருக்கு வந்து இந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் கிடைக்குமா, நாளைக்கு ரிப்பேர் ஆனா கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே கிடைக்குது. வெளியூருக்கு மட்டும் கிடையாது, வெளிநாடுகளுக்கும் நம்ம கொரியர் அனுப்ப முடியும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேஷன்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா நேரடியாக ஷாப்புக்கு வரலாம், வந்து பார்த்து வாங்கலாம். எல்லா கண்ட்ரிக்குமே யூஸ் ஆகக்கூடிய ப்ராடக்ட். கடைக்காரர் எந்த ப்ராடக்ட் சொன்னாலுமே விற்கிறதுக்கு தான் சொல்லுவாங்கிறது தான் பதிவாயிடுச்சு எல்லாத்துக்குமே. நான் இதை விற்கிறதுக்காக மட்டும் சொல்ல, நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்தில் வந்து கஞ்சி வடிச்சு சாப்பிட்டவங்க தான். இப்பதான் கஞ்சி வடிச்சு சாப்பிடல. அது காரணம் என்னங்கிறது நீங்க தான் யோசிக்கணும். உணவு முறைகள் கொஞ்சம் மாத்தி, கொஞ்சம் மாத்தினா நம்ம எதையும் மாற்ற வேணாம். ஏற்கனவே நம்மளோட முன்னோர்கள் சொன்னாங்க பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி மாத்தி உணவு முறைகளுக்கு போயிட்டோம் அப்படின்னம்னா உடலுக்கும் ஆரோக்கியம், ஆஸ்பத்திரிக்கும் போக வேண்டியது கிடையாது. வாழ்ற வரைக்கும் நோய் நொடி இல்லாம நிம்மதியா வாழணும். இங்க கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் பார்க்கலாம். முக்கியமா வீட்டுக்கு குக் பண்ற ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா குக் பண்றது மட்டும் இல்லாம ஃபாஸ்டாவும் செய்யலாம், ஈஸியாவும் செய்யலாம், முக்கியமா ஹெல்த்தியா செய்யலாம். அந்த மாதிரியான நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இந்த ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியா வரைக்கும் நம்ம டெலிவரி அனுப்பிச்சு வைப்போம். அதர் கண்ட்ரிக்கு நம்ம அனுப்பிச்சு வைப்போம். கொரியர் காஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. நாங்க இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். நம்ம வெப்சைட்ல நீங்க ஆர்டர் பண்ணணும்னா gmarkstore.com, okaoffers.in அதுலயும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். சேஃபா பேக் பண்ணி உங்க வீட்டுக்கு கிடைக்கிற வரைக்கும் எங்க பொறுப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம பேஜுக்குள்ளார போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு உள்ளார போனீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸை பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வீக் கூட நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ண ஒரு மசாலா கிரைண்டர் நல்ல வரவேற்பு. சென்னையா இருந்தா நேர்ல வாங்க, அரிசி ஊற வச்சு எடுத்துட்டு வாங்க. இங்கே குக்கர்ல வச்சு உங்களுக்கு சாதத்தையும் கஞ்சியும் பிரிச்சு காமிச்சிடுறோம். இந்த மாதிரி வித்தியாசமான ப்ராடக்ட், ஹெல்த்துக்கு தேவையான ப்ராடக்டா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய இடம் G Mark appliances, Raja Bahadur street, Pondy Bazaar, T Nagar, Chennai. அருமையான கார் பார்க்கிங் வசதியோட நம்ம கடை இருக்கு. நேரடியாக வரலாம். நேரடியாக வந்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். நன்றி.